ஏம்மா எதுக்கு கூப்பிட்ட?
இல்லை சாமி, கேஸ் தீர்ந்து போச்சு, கேஸ் வாங்கணும். அதுக்கு தான்.
சரி, அது என்ன கேஸ் தீர்ந்துச்சுன்னா புக் பண்ணிட்டா வேலை முடியுது.
கேஸ் புக் பண்ணது எப்படி புக் பண்ணுறது? நம்ம இங்கே வேறு வீட்டுக்கெல்லாம் வந்துருக்குறோம். இந்த அட்ரஸ் மாற்றி கொடுக்கணுமில்ல.
ஆமாம், இது அட்ரஸ் அங்கே போய் மாற்றணும். அது கோபி தான் போகணும்.
சரி, போய் மாற்றி தானே தான் கேஸ் வாங்க முடியும்.
அப்புறம் கோபி தான் போகணும் அதுக்கு.
சரி, போகிறது போகிற கோபி, நீ தான் இன்னும் என்ன எத்தனையோ வேலை இருக்குன்னு சொன்னீங்க. மீன் தொட்டிக்கு மீன் வாங்கணும், அப்புறம் ரேஷன் கடையில் சாமான் வாங்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இன்னும் எல்லா வேலையும் ஒரே முட்டை முடிச்சுட்டு வந்துடலாமில்லடா.
அப்படித்தான் ஒரு போகிறோம் அப்படின்னா ஒரே இதில் எல்லா வேலையும் முடிக்கிற மாதிரி ஐடியா பண்ணிக்கணும்.
ஆ சரி, போயிட்டு நான் காலையில் நேரத்தில் இருந்து சாப்பாடு ஆக்கி வச்சுட்டுமா?
அதெல்லாம் வேலைக்கு ஆகாதுமா. ஏன்னா இங்கே 9, 9:30 மணிக்கு கிளம்புனா தான், வெயிலுக்கு முன்னாடி கிளம்புனா தான் போயிட்டு எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வரது சரியாக இருக்குது.
சரி சரி, அப்போ போயிட்டு வந்து சாப்பாடு ஆக்கிட்டா கிடக்குது விடு.
டைம் ஆயிரும். வந்து சேர்றதுக்கே 1 மணிக்கு மேலே ஆயிரும். வெயிலில் போயிட்டு வரோம், எல்லாம் டயர்டாயிரும். விட்டுரு, அப்புறம் கடையில் வாங்கிக்கலாம் விடு. நாளைக்கு ஒரு நாள் தானே.
நாளைக்கு இல்லை சாமி, செலவாகுமேன்னு பார்த்தேன்.
செலவு பார்த்துட்டு வேற என்னமா பண்ண முடியும்? வந்து அவ்வளோ வெயில போயிட்டு இருந்தால் டயர்டெல்லாம் ஒரு வேலை செய்ய முடியாது. விட்டுரு, நாளைக்கு ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடு.
ஒரு நாள் நாளைக்கு கடையிலே வாங்கிக்கலாங்கிற. சரி போ. அப்புறம் ஒரு உங்கள் அப்பாட்டேருந்து ஃபோன் வந்தது சாமி.
புரியல.
உங்கள் அப்பா ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்கிறேன்டா.
நீ பண்ணியா இல்லை அப்பா பண்ணாங்களா?
ஆ, நான் 2-3 நாள் பண்ணுறேனே, ரெஸ்பான்ஸ்லேயே இல்லை. இன்றைக்கி உங்கள் அப்பாவாக தான் ஃபோன் பண்ணி பேசுனாங்க.
நான் நம்புற மாதிரியே இல்லை. நீ ஃபோன் பண்ணி பண்ணி நீ அத்தனை பண்ண எடுக்கவே இல்லை.
நம்புற மாதிரியே இல்லையா?
அப்பா கூப்பிட்றாங்களா?
இந்தா நீயே பாரு, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கூப்பிட்டாங்க. நீயே வேணா பாரு, நான் ஒன்றும் பொய்யா சொல்ல போகிறேன்.
ஆமாம்.
ஆ, அப்புறம் என்ன, நான் என்ன சொல்கிறது? அப்புறம் நம்ப மாட்டேங்கிறேன். உங்கள் அப்பா தான் கூப்பிட்டுது.
என்ன சொல்லுச்சு?
அப்பா வந்து ராத்திரிக்கு வரேன் அப்படின்னு சொல்லிச்சு.
ராத்திரிக்கு வர்றது இதெல்லாம் பிரச்சனை இல்லைம்மா.
ஆ,
நான் ஆல்ரெடி ரொம்ப நொந்து நூலாக இருக்கிறேன்.
அதுவான நான் சொன்னேன், பையன் ரொம்ப கஷ்டப்பட்டான், நீங்கள் வெளியே போனதுலேருந்து ரொம்ப நொந்து நூலாகி கிடக்குறான், அவன் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும், அவன் நிம்மதியாக இருந்தால் தான் அவன்.
வீட்டில் பிரச்சனை இருக்கக்கூடாது.
ஆ, அதெல்லாம் சொன்னேன். சரி அப்படின்னாங்க. இப்போ வந்துட்டு மறுபடியும் அங்கே போகிறேன் அங்கே போகிறேன் நீங்கள் சொல்லக்கூடாது, அவன் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற கொடுங்க அப்படின்னேன். நான் இனிமேல் எங்கேயும் போகல, நான் வீட்டோடு இருந்துக்கிறேன், நான் எந்த பிரச்சனையும் பண்ணலை, நான் இங்கே அமைதியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னார்.
சரி ஓகே, எதுவும் பிரச்சனை இல்லைன்னா எனக்கு என்ன?
ம்,
ராத்திரி வரேன்னாங்களா?
ஆமாம், ராத்திரி வரேன்னாங்க.
சரி ஓகே. நான் இன்னும் வேணாம்னு நான் சொல்ல போகிறேன். நானே இப்போ வந்தா சந்தோஷம் தான் எனக்கு. சரி விடு.
நீங்கள் எல்லாம் எங்களுக்காக வேண்டுனீங்க, உங்கள் வேண்டுதல் பாருங்கள் பழிச்சிருச்சு. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.